ஹாய், அடுத்து நம்ம தமிழ் கவிஞர்கள் வரிசையில் அடுத்து கண்ணதாசன் அவர்களை வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கண்ணதாசன் பற்றி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நியூ புக்கில் செவன்த்து டேர்ம் த்ரீல வந்து இருக்குது. செவன்த்து டேர்ம் த்ரீ, அப்புறம் tenth new book, ninth old book, ninth and eleventh வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. கண்ணதாசனினுடைய இயற்பெயர் முத்தையா. இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ கவியரசு அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயர். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் பாடியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். ஸோ கண்ணதாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியமாகும். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு அப்படின்ற பகுதி இருக்கு. அந்த பகுதியில தான் வந்து பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மலைப்பொழிவு அப்படின்ற பகுதி எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். ஸோ வந்து இயேசு காவியம் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து டென்த் நியூ புக் பாருங்க. முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். சிறுகூடல்பட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து பிறந்தாங்க. முத்தையான்றது இயற்பெயர், சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. இவர் உங்க இவங்களுடைய பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன் ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிருமணமே என்ற பாடலை எழுதி, கலங்காதிருமணமே அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை எழுதி தான் வந்து பாடலாசிரியராக மாறியிருக்காரு. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். திரையுலகிலா இருக்கட்டும் இல்லை இலக்கிய நூல்களை எழுதுறதா இருக்கட்டும், அதில் சிறப்பான ஒரு இடத்தை வந்து பிடித்தவர். இவர் சிறந்த கவியரங்கு கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். மெய்யியல் மெய்யியலை அதாவது உண்மை கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தவர், அதாவது பாடல்கள் வழியா வந்து கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு. சேரமான் காதலி அப்படின்ற புதினம், சேரமான் காதலி அப்படின்ற அந்த நூல் வந்து என்ன நூல் அப்படின்னா இலக்கியமா கவிதையா என்னன்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ வந்து இது வந்து ஒரு புதின நூல். சேரமான் காதலி அப்படின்றது ஒரு புதின நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைக்கப்பட்டது. இவர் தமிழக அரசின் அரசை கவிஞ அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து நைன்த்து ஓல்டு புக்கு ஒரு கட்டுரை மாதிரி கொடுத்துருப்பாங்க. இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரையை பதி பதித்தவர் தான் வந்து கவிஞர் கண்ணதாசன். செந் செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன்.
அடுத்து தமிழ் தாயினுடைய பழமை. கதிர்வெடுத்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றி தோன்றிவிட, நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழணங்கே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அடுத்து பசுமை நிறைந்த நினைவுகளே பா பாடல் இது ஆக்சுவலி. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம், எந்த நோ எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ அப்படின்னு சொல்லி இது பாடியிருக்காரு. இதுவும் வந்து ஒரு திரைப்பாடல் தான். முத்தான முத்தல்லவா மிதந்து வந்த முத்தல்லவா அப்படின்ற இந்த பாட்டு. அதுக்கப்புறம் வறுமை இதெல்லாம் பற்றி பாடியிருப்பார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை. பொது உடைமை அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து வரணும். காலை மணியோசை, களத்து நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர் கை வளையோசை, தாளை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர் வாய் தேனோசை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி அப்படின்ற ஊர்ல இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிறந்திருக்காரு. பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. கண்ணதாசன் கவிதைகள் பல தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. ஆஹ் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் இதெல்லாம் வந்து நெடுங்கவிதை நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி காவியம், ஆஹ் கள்ளக்குடி மா காவியம், இயேசு காவியம் இதெல்லாம் நெடுங்கவிதைகள். ராச தண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படைத்த இனிய நாடகம். ஒரு நாடக நூல் தான் வந்து ராச தண்டனை அப்படின்றது ஒரு நாடக நூல். யாரை பத்தி அப்படின்னா கம்பர் அம்பிகாபதியோட வரலாற்றை வந்து கூறக்கூடிய ஒரு நாடக நூல். ஆயிரம் தீவு, அங்கையர் கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்களையும், ஆயிரம் தீவு, அங்கையர் கண்ணி, வேலங்குடி திருவிழா. இதுக்கு முன்னாடி ஒரு புதினம் பார்த்தோம் பார்த்தீங்களா, சாகித்ய அகாடமி விருது பெற்ற சேரமான் காதலி, அதுவும் வந்து ஒரு புதின நூல் தான். ஸோ அதையும் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேரமான் காதலி அப்படின்ற வரலாற்று அந்த புதின நூல். ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேளா வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி, இந்த புதினங்களை எல்லாத்தையும் வந்து படைச்சிருக்காரு. ஸோ இதுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு. கண்ணதாசன் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர் முதல் இதழ்கள் முதலிய இதழ்கள் தொடங்கி அதுக்கு ஆசிரியராக இருந்து இதழ் பணியும் வந்து ஆற்றியுள்ளார். ஸோ வந்து என்னென்ன இதழ்கள்லாம் நடத்தியிருக்காரு, ஆசிரியராக இருந்திருக்காரு அப்படின்னா தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். கவிதையிலும் உரைநடையிலும் சொற்பொழிவிலும் திரைப்படத்துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து நின்றவர் கண்ணதாசன். அவர் தம் கவிதைகளால் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொன்னவர் கண்ணதாசன் அவர்கள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று கூறியவர் கண்ணதாசன் அவர்கள். Next eleventh old book, page number வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி டூ. மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று பாடிய கவிஞர் கண்ணதாசன் சிறுகுட ப சிறுகூடல்பட்டியிலே தோன்றிய பாட்டுப்பறவை. மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படின்னு யாரு பாடிடுறாங்கன்னு கேட்கலாம். மாற்றம் எனது மானிட தத்துவம் சொன்னவர் கவிஞர் கண்ணதாசன். பட்டி தொட்டிகளில் எல்லாம் தமது திரையிசை பாடல்களால் புகழ் பூ புகழ் பூத்த கவிஞர். பழந்தமிழ் இலக்கியத்தின் உயர் உயிர் சாரத்தை எல்லாம் தமது பாடல்களிலே எடுத்தாண்டவர். தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராக இருந்தவர். ஸோ இவருடைய பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சிறுகூடல்பட்டியில பிறந்தவர். சாத்தப்பன் விசாலாட்சி. பெற்றோர் முத்தையா அப்படின்றது தான் அவருடைய இயற்பெயர். தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன். ஸோ இதில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக விளங்கினார். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட திரை திரைப்பட பாடல்களை எழுதி புகழ் பெற்றவர். இவருடைய கவிதைகள் எல்லாமே கண்ணதாசன் கவிதைகள் அப்படின்ற பெயர்ல வந்து பல தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. அதுலேயும் இந்த அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்பு, அதுக்கப்புறம் இயேசு காவியம், இந்த நூல் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம்லாம் நிறைய தொகுதிகளாக வந்து வெளியில வந்தது. ஸோ அர்த்தமுள்ள இந்து மதம் எனும் கட்டுரை தொ தொடர்களும் இயேசு காவியம் என்னும் நூலும் இவர் புகழை என்றும் நிலைநிறுத்தும். மத்திய மாநில அரசுகளின் விருதுகளையும் சாகித்ய அகாடமி விரு பரிசையும் அண்ணாமலையரசர் அண்ணாமலையரசர் நினைவு பரிசினையும் பெற்றவர். இவருடைய இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காரு. முக்கியமாக வந்து இதழ்கள், அவர் எழுதிய நூல்கள், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதழ்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், இந்த இதழ்கள் எல்லாத்தையும் வந்து நடத்தியிருக்காரு. ஓகே, இதோட வந்து இந்த டாபிக் வந்து ஓவர். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம உடுமலை நாராயண கவி அடுத்த டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.